இலங்கையில் கிறிஸ்தவ தேவாலயங்கள், ஹோட்டல்கள் உட்பட 8 இடங்களில் அடுத்தடுத்து நிகழ்த்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் சிக்கி 215 பேர் உயிரிழந்தனர்.
உலகையே உலுக்கிய இந்த கோர சம்பவத்தால் இலங்கை மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர்.
உலகம் முழுவதும் ஈஸ்டர் பண்டிகை நேற்று விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளாக கருதப்படும் அந்நாளில் கிறிஸ்தவர்கள் அனைவரும் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்தனர். இதன் ஒரு பகுதியாக இலங்கை தலைநகர் கொழும்புவில் உள்ள தேவாலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அப்போது காலை 9 மணி அளவில் கொழும்புவில் உள்ள புனித அந்தோனியார் தேவாலயம், நெக்கோம்போவில் உள்ள புனித செபஸ்டியர் தேவாலயம், மட்டக்களப்பில் இவாஞ்சலின் தேவாலயம் ஆகிய 3 தேவாலயங்களிலும் அடுத்தடுத்து குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இதில் பலர் உடல் சிதறி உயிரிழந்தனர். மேலும் கொழும்புவில் உள்ள ஷங்க்ரிலா, சின்னமோன் மற்றும் கிங்ஸ்பரி ஆகிய 3 நட்சத்திர விடுதிகளிலும் அடுத்தடுத்து வெடிகுண்டு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. ஈஸ்டர் தினத்தன்று கிறிஸ்தவர்கள் மற்றும் வெளிநாட்டினர் தங்கியிருக்கும் ஓட்டல்களை குறிவைத்து பயங்கரவாதிகள் நிகழ்த்திய இந்த தாக்குதல் செய்தியால் உலகமே அதிர்ச்சி அடைந்தது.
There was a loud explosion. Just to check, I climbed up to the rooftop. At about 1 kilometer away, we could see a smoke, white smoke coming out. And at that precise moment, there was a helicopter doing a flyby.
Colombo நகரமே மரண ஓலத்தில் கதி கலங்கி நின்றிருந்த நிலையில் பிற்பகல் 2 மணியளவில் மேலும் தெக்கிவாலாவில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் மற்றும் டெமாட்டா கோடா பகுதியில் குண்டுவெடிப்பு நிகழ்த்தப்பட்டது. அடுத்தடுத்து தாக்குதலால் கொழும்புவில் நிலவிய அமைதிக்கு குந்தகம் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர்.
In the 30 years of civil war, we had lots of explosions in Colombo. We are used to our airport getting blown up and the central banks, things like that. But it's been a 10 years of peace, and we got used to that. So that's why it's really surprising and shocking.
தாக்குதலில் தொடர்புடையவர்களை கண்டுபிடித்து உரிய தண்டனை விதிக்க வேண்டும் என்று கொழும்பு பேராயர் வலியுறுத்தியுள்ளார்.
I condemn to the utmost of my capacity this act that has caused so much of death and suffering to the people. I also like to Ask the government to hold a very impartial, strong inquiry and find out who is responsible behind this act, and also to punish them mercilessly, because only animals can behave like that. And I also wish to condemn this act in the strongest possible terms.
ஒரே நாளில் 3 தேவாலயங்கள், 4 ஓட்டல்கள் உட்பட 8 இடங்களில் பயங்கரவாதிகள் நிகழ்த்திய தாக்குதலில் இதுவரை 35 வெளிநாட்டினர் உட்பட குழந்தைகள், பெண்கள் உட்பட 207 பேர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் இந்தியர்கள் 3 பேர் உயிரிழந்ததாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியர்களின் பாதுகாப்பு குறித்து அங்குள்ள தூதரக அதிகாரிகளுடன் பேசி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த தாக்குதலில் 8வது இடத்தில் நிகழ்த்தப்பட்டது மனித வெடிகுண்டு தாக்குதல் என்பதும் தெரியவந்துள்ளது. அத்துடன் 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது.
குண்டுவெடிப்பு தாக்குதலில் காயமடைந்தவர்களில் மேலும் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 215 ஆகியுள்ளதாக இலங்கை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.